விவசாயிகளே, ஒரு நிமிடம் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற அடைமொழி பெற்ற விவசாயிகள் இன்னைக்கு மழையில பட்டினியில நெல்லை விற்க முடியாம நனைஞ்சு கொண்டிருக்கிற அவல நிலையை பார்க்கும் போது கண்கள் இருந்து கண்ணீர் வடியவில்லை, ரத்த கண்ணீர் வடிகின்றது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த தஞ்சாவூர் மாவட்டம் கொள்முதல் நிலையங்கள்ல பட்டினியோட பசியோட உலகத்துக்கே சோறு போடுகின்ற விவசாயிகளுடைய நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னா பரிதாபமான சூழ்நிலை. அரசாங்கம் பேப்பர் நியூஸ பார்த்தீங்கன்னு சொன்னா மது கடையில வரலாற்று சிறப்பு மிக்க விற்பனை. தீபாவளிக்கு அன்னைக்கு மட்டும் நம்முடைய Tamilnadu அரசாங்கம் டாஸ்மாக் வருமானத்தை சேர்த்திருக்கு என்றால் இது தமிழர்களுக்கு பெருமையா அவமானமா என்றதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவை நான் பசுமை பூமியின் வாயிலாக ஒவ்வொரு தமிழனையும் அதை தட்டி எழுப்புகின்ற ஒரு அறக்கூவலாக இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன்.